வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்பு. வால்பாறை அடுத்து ஊசிமலை எஸ்டேட் பகுதியில் ரேஷன் கடையை சூறையாடிய ஒற்றை காட்டு யானையை வனத்துறையினர் போராடி அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு விரட்டினர். ஆனைமலை புலிகள் காப்பக வால்பாறை வனச்சரகத்திற்குட்பட்ட ஊசிமலை மட்டம் பகுதியில் இயங்கி வரும் ரோஜா மகளிர் சுய உதவி நியாய விலை கடையை நள்ளிரவு 3 மணி அளவில் கடையை காட்டு யானை இடிக்கும் சத்தம் கேட்டு அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் எழுந்து பார்த்தபோது ஒற்றை காட்டு யானை அப்பகுதியில் உள்ள மேல்கூரை உடைத்து அங்கிருந்த அரிசி, பருப்பு முதலியவற்றை எடுப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் சத்தமிட்டு கூச்சலிட்டு விரட்டி முயற்சித்தனர். ஆனால் சிறிதும் அஞ்சாத யானை அங்கிருந்து நகராமல் இருந்தது. சம்பவம் குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் யானையை அடர்ந்த காட்டுப்பகுதியில் விரட்டி அடித்தனர். இதனால் இரவு முழுவதும் அப்பகுதியில் உள்ள மக்கள் தூக்கமின்றி அச்சத்தில் இருந்தனர். இரவு நேரத்தில் வனத்துறையினர் ரோந்து பணியில் இல்லாத காரணத்தினால் யானைகள் ஆங்காங்கே குடியிருப்புகளையும் நியாய விலை கடைகளையும் உடைத்து சேதப்படுத்துகிறது. இதனை கட்டுப்படுத்தும் வகையில் வனத்துறை தீவிர கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என பொதுமக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். பொள்ளாச்சி அருகே நீரோடையில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளால் பொதுமக்கள் பாதிப்படையும் நிலை ஏற்பட்டுள்ளது. பொள்ளாச்சி அடுத்து ஆச்சிப்பட்டி ஊராட்சியில் கோவை செல்லும் சாலையில் உள்ள மாமரத்தான் பள்ளம் ஓடை உள்ளது. பொள்ளாச்சி அடுத்து கோட்டாம்பட்டியில் துவங்கி தேவம்பாடி வலசு குளத்திற்கு செல்லும் இந்த மாமரத்தான் பள்ளம் ஓடையின் இரு புறங்களிலும் குப்பைகள் கொட்டப்பட்டுள்ளதால் ஓடையில் உள்ள நீர் வெளியேற முடியாமல் தேங்கியிருக்கிறது. இதனால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் உற்பத்தியும் அதிகமாக உள்ளது. ஆகவே ஆச்சிப்பட்டி ஊராட்சி சார்பில் துரிதமாக செயல்பட்டு குப்பைகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மத்திய மாநில முன்னாள் அமைச்சரும் பிஏபி திட்டம் உருவாக காரணமாக இருந்த முக்கிய தலைவர்களில் ஒருவருமான சி. சுப்பிரமணியத்தின் 25ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கொங்கு மண்டலத்தின் வாழ்வாதாரமான விவசாயம் செழிக்க பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் கொண்டு வந்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் மத்திய மாநில அமைச்சருமான சி. சுப்பிரமணியம் 25வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பொள்ளாச்சி உடுமலை சாலை சின்னாம்பாளையத்தில் பரம்பிக்குளம் ஆழியாறு திட்ட அலுவலக வளாகத்தில் உள்ள சி. சுப்பிரமணியத்தின் முழு உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி பொள்ளாச்சி தெற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வகுமார் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் NK Bhagavathi கலந்து கொண்டு சி. சுப்பிரமணியம் சிலைக்கு மாலை அணிவித்தார். இந்நிகழ்வில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சாந்தலிங்கம், மாவட்ட துணைத் தலைவர்கள் பத்ரகிரி, மாசிலாமணி, சூளேஸ்வரன்பட்டி பேரூராட்சி தலைவர் வீராசாமி மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ஆனைமலையில் புதிய நீதிமன்ற வளாகம் அமைக்க வருவாய்த்துறையினர் 4 கோடி மதிப்புள்ள 4 ஏக்கர் நிலம் மண்தானத்தை வழங்கி ஆவணம் கோவை மாவட்ட நீதிபதியிடம் ஒப்படைத்தனர். கோவை மாவட்டம் ஆனைமலை தாலுகா கடந்த 2018ஆம் ஆண்டு தனியாக பிரிக்கப்பட்டது. இப்பகுதி மக்களின் நீண்ட கால கோரிக்கையான புதிய நீதிமன்றம் அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் ஆனைமலை வருவாய்த்துறையினர் வட்டாட்சியர் திரிபுர சுந்தரி, கோவை மாவட்ட நீதிபதி விஜயா, மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் அமைக்க 4 கோடி மதிப்புள்ள 4 ஏக்கர் நிலத்தை மண் தானம் வழங்கி அதற்கு உண்டான ஆவணத்தை ஒப்படைத்தார். தற்போது இந்த 4 ஏக்கர் இடத்தின் மதிப்பு சுமார் ரூபாய் 4 கோடி எனவும் 4 ஏக்கர் பரப்பளவில் புதிய நீதிமன்ற வளாகம் அமைக்கப்பட உள்ளது என தெரிவித்தனர். இதனால் இப்பகுதியில் நடக்கும் குற்ற சம்பவங்கள், வழக்குகள், காவல் நிலையங்களில் பதியப்பட்ட வழக்குகளை விரைவாக முடிக்க இதற்கு நல்லதொரு தீர்ப்பு கிடைக்க இந்த நீதிமன்றம் அமைய உள்ளது வரவேற்பு தக்கது என தெரிவித்தனர். செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.